Welcome to TNpsc tutors. ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த தமிழ் தேர்வாக இருந்தாலும் கட்டாயமாக இரண்டு கேள்விகள் கேட்கப்படுது இந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து. பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கலாம், ஆனால் தேர்வறையில் நமக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நம்மளுடைய school book content plus previous year questions எதுலேருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலில் பவணந்தி முனிவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அந்த 42 தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். First one ஆ. So ஆ நிறை அப்படின்னு சொல்லிட்டு பசுவை குறிப்பிடுவாங்க. ஸோ ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம். ஈ அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். ஊ அப்படின்னா இறைச்சி. ஸோ ஊன் அப்படின்னு சொல்லிட்டு சங்க பாடல்கள்லாம் குறிப்பிடுவாங்க இல்லையா? ஸோ ஊன் அப்படின்னா இறைச்சின்னு அர்த்தம். ஏ அம்பு, அம்பு ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஐ. ஐ அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக ஓ. ஸோ ஓ மீன்ஸ் ஓடம். ஓடம்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஸோ அடுத்ததாக கா. கா அப்படின்னா சோலைன்னு அர்த்தம். ஸோ காசோலை செக்கு இருக்கு இல்லையா? ஸோ காசோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கூ அப்படின்னா பூமின்னு அர்த்தம். ஸோ பூமி அப்படின்ற ஒருத்தருடைய இனிஷியல் வந்து கூ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கை. கை ஒழுக்கம். ஸோ நாளைக்கே நம்ம வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகிட்டால் நம்ம கை எப்போவுமே எப்படி இருக்கணும்? ஒழுக்கமாக இருக்கணும். அடுத்ததாக கோ. ஸோ கோ மீன்ஸ் அரசன், தலைவன், கடவுள், இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். அடுத்ததாக சா. சா அப்படின்னா சாதல், அதாவது இறந்து போதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக சி. சி அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக சே உயர்வு. அடுத்ததாக சோ மதில். ஸோ இந்த சோ மதில் அப்படின்றது ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சோ அப்படின்னா மதில்னு அர்த்தம். அடுத்ததாக தா. தானா கொடு அப்படின்னு அர்த்தம். தீ நெருப்பு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தூ. தூனா தூய்மையோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் தூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அடுத்ததாக தே கடவுள். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தேனும் தினைமாவும் கலந்து கடவுளுக்கு படைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ குறிஞ்சி நிலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குறிஞ்சி நிலத்துடைய கடவுள் யார்? சேயோன் அல்லது முருகன் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இப்போ குறிஞ்சி நிலையத்தில் என்ன அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா அவங்களுடைய முக்கிய தொழிலே தேன் எடுக்கிறதும் கிழங்கு அகல்றது தான். ஸோ அந்த தேனும் தினைமாவும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக தை. தை அப்படின்னா தைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அடுத்ததாக நா. நா மீன்ஸ் நாக்கு, அதை வந்து நாவு அப்படின்னு அழைக்கப்படுது. தன்மை முன்னிலை படற்கையில் வரும் இல்லையா, அது. அடுத்ததாக நே. நே அப்படின்னா என்ன அர்த்தம்னா நேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நே அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். அடுத்ததாக நை. நை அப்படின்னு சொல்லிட்டு நை அப்படின்னா இழிவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக நோ. நோ அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். ஸோ வறுமைக்கு நோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பா. பா மீன்ஸ் பாடல்.
அடுத்ததாக பூ. ஸோ பூனா மலர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக பே. பே அப்படின்னா மேகம்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மேகம் வந்து பேய் மாதிரி மழை பெய்தது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பை. பைனா இளமை. ஸோ நம்ம இளமையாக இருக்கப்ப என்ன பண்ணுவோம்? பை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போவோம். ஸோ பை அப்படின்னா இளமைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக போ. போ அப்படின்னா செல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அடுத்ததாக மா. மானாலே நமக்கு தெரியும் மாமரம். அடுத்ததாக மீ. மீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அடுத்ததாக மூ. மூ அப்படின்னா மூப்புன்னு அர்த்தம். ஸோ அடுத்ததாக மே. மே அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். ஸோ நேனாலும் அன்பு தான், மேனாலும் அன்பு தான். My. My அப்படின்னா என்ன அர்த்தம்? அஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக மோ. மோ அப்படின்னா மோந்து பார்க்குறது, அதாவது முகர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ யா. யா அப்படின்னா அகலம் சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த யா அப்படின்றதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. யா அப்படின்னா பாலை நிலத்தில் வளர்கிற ஒரு வகை மரம் தான் என்னது யா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக வா. வா அப்படின்னா அழைத்தல்னு அர்த்தம். அடுத்ததாக வி. ஸோ நம்ம பூவுடைய 7 நிலைகள் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் அப்படி வி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மலர் வந்து விரிந்திருப்பது. ஸோ அடுத்ததாக வை. வை அப்படின்னா புல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ புல் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்லலாம் எழுதி போட்டிருக்காங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வவ். வவ் அப்படின்னா கவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக நே. நே அப்படின்னா நோயின்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒற்றை கொம்பு, அது வந்து இரட்டை கொம்பு, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக லாஸ்ட்டாக 42வது தூ. ஸோ தூ அப்படின்னா உன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ குழந்தைங்கள்லாம் சொல்லுவோம்ல, துப்பாமல் உன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, தூ அப்படின்னா உன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் 40மே நெடில் எழுத்துக்கள் தான். இந்த கடைசியாக இருக்க நே தூ இரண்டே இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள், மித்த எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான். ஸோ அடுத்ததாக மா. நம்ம புக்கில் கொடுத்துருக்க மா அப்படின்றதுக்கு நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு கான்செப்ட் பேஸில் ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா திருமகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். திருமகள்னால் கடவுள் பெயர் தெரியும். ஸோ இந்த திருமகள் என்னென்னா அவங்க ரொம்ப பெரியவங்க, மேன்மையானவங்க. அதே போல் திருமகள் எப்போவுமே எப்படி இருப்பாங்க? அழகாகவும் இருப்பாங்க, அறிவாகவும் இருப்பாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வயலை எடுத்துக்கலாம். ஸோ வயலில் என்ன இருக்கும்? விலங்குகள் இருக்கும், வண்டு இருக்கும், மரம் இருக்கும். ஸோ மண் துகள்கள்லாம் இருக்கும். வயலில் வந்து அளந்து தான் ஒவ்வொரு இடமா உழுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக அழைத்தல். அடுத்ததாக ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆ. ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்னா எட்டுன்னு அர்த்தம், அழகுன்னு அர்த்தம். அடுத்ததாக ஆ. ஸோ ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம பசுன்னு மட்டும்தான் பார்த்தோம். ஸோ ஆ அப்படின்னா பெண்மான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ஸோ ஈனா இகழ்ச்சி.
அடுத்ததாக வி. வி அப்படின்னா என்ன அர்த்தம்னா கண் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக சி. சி அப்படின்னா அடக்கம்னு அர்த்தம். அடுத்ததாக தோ. தோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா விலங்கின் ஒளி. ஸோ அடுத்ததாக வி. வீனா பறவைன்னு அர்த்தம். சே. சே அப்படின்னா சிகப்புன்னு அர்த்தம். ஸோ யா. யா ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, பாலை நிலத்தில் வளர்கிற ஒரு வகையான மரம். ஸோ அடுத்ததாக தீ. தீ அப்படின்னா கோபம். ஊ. ஊ அப்படின்னா 2. ஏ அப்படின்னா 7. ஸோ இது நம்ம நம்பர்ஸ் நேம் தமிழில் வரும் இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஏ. ஏ அப்படின்னா சிவன், திருமால், ரெண்டு அர்த்தமும் வரும். அடுத்ததாக ஔ. ஔனா பூமின்னு அர்த்தம். ஸோ கூனாலும் பூமி தான், ஔனாலும் பூமி தான். ஸோ அடுத்ததாக மா. மா அப்படின்னா யமன். அடுத்ததாக கா. கா அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம், அரசன், காற்று, மயில். ஸோ இந்த மயிலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.